கடைசி காலங்கள் மிகவும் ஆபத்தானவைகள். அதுல எந்த அளவும் சந்தேகமே இல்லை. எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் தாமே இந்த கடைசி காலம் வர்றதுக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த கடைசி காலங்களை பற்றின எச்சரிக்கையை பேசி இருக்கிறார். வரப்போகுது ஒரு காலம், பயங்கரமான காலம். நமக்கு தெரிஞ்ச 2000 வருஷத்துக்கு முன்னால, அதுக்கு முன்னால தானியேல் காலத்திலோட கர்த்தர் பேசி இருக்கிறார் கடைசி காலம் எப்படி இருக்கும்னு. அப்ப பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்தே இந்த கடைசி காலத்தினுடைய பயங்கரங்களை குறித்து கர்த்தர் எச்சரித்து பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் இந்த காலம் எத்தனை ஆபத்தானது என்பதை நீங்க தான் மனசுல நினைச்சுக்கிறணும். எவ்வளோ ஆபத்தா இருக்கும் வர்றதுக்கு முன்னால, 2000 வருஷத்துக்கு முன்னால, 2500 வருஷத்துக்கு முன்னாலே ஒரு கொடிய காலம் வருது, கடைசி காலம் வருது, அந்தி கிறிஸ்து வருகிறான், பூமியில ஜனங்களுடைய வாழ்க்கை பயங்கரமா இருக்கணும் அப்ப இருந்தே சொல்றாங்கன்னா இந்த காலம் எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்த்துக்கங்க. வேதம் கடைசி காலங்களுடைய தன்மை, அக்காலத்தில் நடைபெறப் போகும் நிகழ்வுகள் பற்றி மாத்திரம் நமக்கு சொல்லாமல் அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கான வழிகளையும் சொல்லியிருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா வேற எந்த புஸ்தகத்திலும் இல்லாத அளவிற்கு இனி நடக்கப் போகிற காரியங்களை குறித்து இந்த வேத புஸ்தகத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, உலக தோற்றம் முதற்கொண்டு உலகத்தின் முடிவு வரைக்கும் எல்லா நிகழ்வுகளும் சொல்லப்பட்டிருக்கும். இது மாதிரி ஒரு கோர்வையான சரித்திரத்தை, கோர்வையான காலங்களை குறித்த ஒரு சரியான முறையில ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு புஸ்தகம் வேத புஸ்தகம் தான். கர்த்தர் எப்படி இந்த உலகத்தை உண்டாக்கினார் ஆரம்பிச்சு உலகம் எப்படி முடிய போகுது அது வரைக்கும் உண்டான சரித்திரங்கள், நிகழ்வுகள் எல்லாம் முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றன, சரித்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே அது மாத்திரம் அல்ல, அதிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழிகளையும் அது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கடைசி காலத்தினுடைய தன்மை, அதில் நடக்கப் போகும் நிகழ்வுகளை பற்றி வேதம் நமக்கு முன்னறிவிப்பு செய்து சொல்லியிருப்பது நாம் அந்த நாட்களை அடையாளம் கண்டுகொள்வதற்காகத்தான். வேதத்தில் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, கடைசி நாள் எப்படி இருக்கும் அப்படி சீஷர்கள் வந்து கேட்குறாங்க அவரிடத்துல. அப்போ ஆண்டவர் சொல்றார், கடைசி நாளில் யுத்தங்களோட செய்தியை கேள்விப்படுவீங்க, பல பேர் எழுந்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவான், பல கள்ள போதகர்கள் தோன்றுவாங்க, சமுத்திரத்தில் அலைகள் அதிக முழக்கமாக இருக்கும், மரணம் சம்பவிக்கும். இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த காலங்கள் வரும் பொழுது அந்த காலங்களை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பதற்காக பைபிள் சொல்லியிருக்குதே, ஆமா அதே தான் நடக்குது, அப்ப இது இந்த காலம் அப்படி அந்த காலத்தை அடையாளம் கண்டுகொள்வதற்கு தான் முன்னதாகவே இந்த காலங்களை குறித்த விவரங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலத்துல பஞ்சம் வரும், பஞ்சம் வந்ததுக்கு பிறகு இது வரும், மரணம் வரும், மரணத்துக்கு பிறகு என்ன வரும் இப்படின்னு சொல்லி அந்த அடுக்கா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு காலத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்கிற முன்னறிவிப்பு செய்திகளை நாம் கவனித்து கேட்க முடியும். அதனால்தான் கர்த்தருடைய வேதத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து மீட்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வது நமக்கு எத்தனை முக்கியமோ அதே மாதிரி அந்த மீட்பையும் ரட்சிப்பையும் காத்துக்கொள்வது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கடைசி காலங்கள் என்ன செய்யுமா, மனிதர்கள் தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை இழக்க பண்ணுவதற்கான காரியங்கள் தான் கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில நடக்கும். ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கும். ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அந்த விசுவாசத்தை நீங்கள் இழந்துடணும், அந்த விசுவாசத்தை நீங்கள் கொள்ளக்கூடாது. அதுக்காக தீவிரமாக அங்கே கிரியை செய்வாங்க. இதனால்தான் கர்த்தர் சொன்னார் லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 8வது வசனத்துல, பூமியிலே மனுஷகுமாரன் வரும் பொழுது பூமியிலே விசுவாசத்தை பார்ப்பாரோ? அப்ப நமக்கு வர்ற போராட்டம் முழுவதும் விசுவாசத்தை மையப்படுத்தி தான் வரும். அதுதான் பவுல் சொல்லும்போது சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். அந்த விசுவாசத்தை காத்து கொண்டவங்களுக்கு தான் இது முதற்கொண்டு ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்றதை பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம தப்பித்துக் கொள்வதற்கான ஏதுக்களையும் ஆலோசனைகளையும் கர்த்தர் வேதத்தின் வழியாக திரளாக நமக்கு காண்பித்திருக்கிறார். காலங்களுடைய பயங்கரங்கள் பொதுவாக மனிதர்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் அதில் தப்பித்துக் கொள்வதற்கான போக்கையும் காரியங்களையும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார் என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனால்தான் என்ன செய்யறோம்னா, இந்த கடைசி காலங்கள் பிரதானமானவைகள். இதை தாண்டிட்டோம்னா அதற்கு பிறகு தீமையற்ற ஒரு உலகம் இதே உலகத்துல இயேசு கிறிஸ்துவினால ஸ்தாபிக்கப்பட போகிறது. அப்ப அந்த கடைசி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுல குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகள் சந்திக்க போகிற காரியங்கள் என்னென்ன, அதை ஒண்ணுன்னா நம்ம பார்க்க போறோம். முதல் காரியம், தேவனுடைய பிள்ளைகளை ஏன் சாத்தான் குறிவைக்கிறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். தேவனுடைய பிள்ளைகளை பூமியில விட்டு வச்சா இயேசு இந்த கடைசி காலத்தின் முடிவில் இறங்கி வரும் பொழுது தான் அமைக்கிற ராஜ்யத்திற்கு அவர்களை குடிமக்களாக மாற்றி விடுவார். குடிமக்கள் யாருமே இல்லாவிட்டால் அவருடைய ராஜ்யத்தை பூமியிலே ஸ்தாபிக்க முடியாது. அதனால சாத்தான் யாரை டார்கெட் பண்றான் அப்படின்னு பார்த்தா கர்த்தருடைய பிள்ளைகளை டார்கெட் பண்ணுகிறான். முதல் காரியமாக கர்த்தருடைய பிள்ளைகளை டார்கெட் பண்ணி அவங்கள கர்த்தரை விட்டு பிரிப்பதற்கு பல ஆவிகளை துணை கலைத்துக் கொள்ளுவான் இந்த கடைசி காலத்துல. இந்த ஆவிகள் ஏற்கனவே இங்கொன்றும் அங்கொன்றுமாக கிரியை செய்த ஆவிகள், இனி இந்த ஆவிகள் தான் இந்த கடைசி காலத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக பலமா கிரியை செய்ய போகிறது. அந்த ஆவிகள் எப்படிப்பட்ட ஆவிகள்? அந்த ஆவிகள் கண்ணுக்கு தெரியாது, எப்படி ரொம்ப தந்திரமா உள்ளே நுழைந்து ஜனங்களையும் சபைகளையும் தேவனுடைய பிள்ளைகளையும் எப்படி எதிர்க்க போகிறது என்கிறத பற்றி தான் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில தெளிவாக ஆராய்ந்து பார்க்க போறோம். இந்த ஆவிகள் கண் காணாததை போல இருந்து நமக்கு பின்புலத்துல வந்து எப்படியாவது நம்முடைய விசுவாசத்தை இழக்க பண்ணிவிட வேண்டும் என்று துணிகரத்தோட வரும்.